இந்தியாவில் அப்படியே பாருங்க, இப்போ தோட்ட வேலை நடக்குது. இப்போ எங்களுக்கு இப்போ நெல் விதைக்கிற சீசன் வந்துட்டு இப்போ வந்து வரம்பெல்லாம் சரிக்கு இப்போ உழவு நடக்குது. இனி இது உழுது பண்படுத்தி போட்டு தான் திருப்பி விதைக்கணும் நாங்கள். இப்போ வந்து லேமாசரால் உழுது மறக்கிறோம். இந்தியாவில் வேலையெல்லாம் உழுதாச்சுது. இப்போ இந்தியாவில் ரெண்டு வேலை கிடக்கு, இப்போ நடக்குது உழவு.
சரி, நல்ல வடிவாக எங்களுக்கு எல்லாம் சேர்ந்துட்டுது. நாங்கள் இனி இறக்குவோம்.
அப்போ இரவு சாப்பாடு ரெடி.
இரவு சாப்பாடு ரெடி.
அந்த கொத்துமி நூடுல்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு பாருங்க. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எங்களோட இரவு சாப்பாடு வந்து நாங்கள் நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். கூடுதலாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து நூடுல்ஸ் செய்திருப்பீங்க. நல்ல நிறைய மரக்கறி போட்டு செய்தால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதை விட கூடுதலாக வந்து அந்த நிகழ்வுகளில் வந்து இரவு சாப்பாடு வந்து அங்கே நூடுல்ஸாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து உடனே உடனே செய்து கொள்ளலாம். திடீர் திடீர் ரெண்டு ஆக்கள் வரைக்கும் எவ்வளோ பேருக்கு வேணுமென்றாலும் ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். அதான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல் இரவுக்கு?
இன்றைக்கு வந்த கடை இரவு சமையல் நூடுல்ஸ் நல்ல சத்தான முறையெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். மரக்கறிகள்லாம் நல்லா கூடுதலாக எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
மரக்கறிகள் கூட போடணும், அப்போ தான் அது நல்ல ருசியாக இருக்கும். அதுக்கு தேவையான மரக்கறிகள் என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறோம்னு பாருங்க. லீட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம், கரட் எடுத்து வச்சிருக்கிறோம், கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய் ஏன் கணக்காக போட இல்லைன்னா கட்டத்தூள் போடுற போடுறபடியாக உரைக்கும்.
கட்டைத்தூள் போட்டு பிரட்டுறதால அதால் குறைச்சிருக்கிறோம்.
ம் அதோட வந்து முக்கியமான பொருள் சொல்லல, இந்தியாவில் வந்திருக்கு பாருங்க.
முக்கியமான பொருள் நூடுல்ஸ் பாருங்கோ. இது இந்த ஒரு பாக்கெட் போட்டீங்களோண்டால் ஒரு நாலு பேர் கொண்டால் அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைகள் எல்லாருக்கும் காணும் இரவு சாப்பாட்டுக்கு.
எல்லாரும் காணும் என்னம்மா. அதை விட வந்து கூடுதலாக எல்லாரும் வந்து கடையில் நூடுல்ஸ் வாங்குற வளமை. இந்த நூடுல்ஸை வாங்கி போட்டிங்கன்னா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இது வந்து ஃபேமிலி நூடுல்ஸ், அதுலேயே அடிச்சு வரும் பாருங்க.
இது சுவை கூடின நூடுல்ஸ். இது மற்ற சொரிக்காயும் இருக்குது, அது சுவை கொஞ்சம் குறைவு.
ஓ, அது வந்து சுவை கொஞ்சம் குறைவு.
இது நல்ல சுவையாக இருக்குது.
இந்த நூடுல்ஸ்லாம் நாங்கள் இப்போ இரவு சாப்பாடு செய்ய போகிறோம்.
இந்த நூடுல்ஸ்லாம் இரவு சாப்பாடு செய்ய போகிறோம். வாங்கோ, நாங்கள் நூடுல்ஸ் செய்ய தொடங்குவோம்.
ம்
மரக்கறிகளெல்லாம் கழுவி துப்புரவாக்கி எடுப்போம். நாங்கள் இப்போ மரக்கறிகளை கழுவி எடுக்கிறது கிணத்துல தண்ணி எடுப்போம்.
தண்ணி கீழே போட்டு.
தண்ணி இப்போ மழை இல்லை தானே,
ம்
இப்படி தண்ணி அள்ளுறது சரியா கிணத்து. சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ கிணத்தே தெரியாத இருக்கு. தண்ணியை ஊற்றி கழுவுவோம்.
நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் கழுவி எடுப்போம்.
கிணத்தடியில் உணர்ந்து கழுவினா சோழியே இல்லை. எவ்வளோ தண்ணி வேணுமாண்டாலும் ம் திருப்பி திருப்பி கழுவி கொண்டே இருக்கலாம்.
அள்ளி ஊற்றி கழுவலாம் மடிவா. கத்தரிக்காயை காம்போட உடைச்சு எடுப்போம்.
எல்லாத்தையும் வந்து இதுலேயே வடிவாக க்ளீன் பண்ணி கொண்டு போனாமல் அங்கே கொண்டே வெட்டுற வேலை மட்டும்தான்.
கழுவி எடுத்தோன்னு போவோம்.
ம் அதை விட இலகுவான முறையில் செய்யலாம் இது.
ஓ, இதுக்கு நேரம் போகாது.
ம் எத்தனை பேருக்கு வேணுமாண்டாலும் உடனே செய்து கொள்ளலாம்.
நினைச்ச உடனே செய்யலாம்.
ம்
மரக்கறியை பொரிச்சு எடுக்கிறதான் கொஞ்சம் பேல. பொரிச்சு எடுத்தா நூடுல்ஸ் தான் நல்ல தண்ணியை கொதிக்க வச்சுட்டு போடுறானே, அது சுகம்.
அதை விடாம இந்த நிகழ்வு வழியாக போனால் கூடுதலாக வந்து இரவு சாப்பாடு அங்கே வந்து நூடுல்ஸாக தான் இருக்கும்.
அது ஏன்னா தம்பி, நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் பொரிச்சு வச்சிருப்போம். அப்போ எவ்வளவு ஆட்கள் பெரியனமோ அதுக்கேற்றபடி நாங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
ஆக்கள் வேற வேற உடனே உடனே போட்டு தெரிவினும்.
ஓ, அது சுகமான வேலை தானே.
ம்
அதுக்காக தான் நூறு சைடாக போடுறோம் சாப்பாடு. இரவு சாப்பாடும் கூடுதலாய் இங்கே நிகழ்வில் அதுதான் செய்வோம்.
நிகழ்வுகளுக்கு வந்தோமா அந்த மற்ற நூடுல்ஸ் அந்த சொறிக்கணக்கில் இருக்கும்.
ஓ, அது கணக்கு தானே போடணும். ஓ, அது கணக்கு தானே போடணும். அதை தான் வாங்குவேன்.
ஓ, அதை விட நல்ல சுவையண்டா இந்த நூடுல்ஸ் தான், ஃபேமிலி நூடுல்ஸ்.
இது போட கட்டாத வேண்டி இது நாங்கள் ஓ இது நாங்கள் இப்போ கொஞ்சம் ஆக்களுக்கு செய்கிறோன்றபடியாக இதை செய்வோம். கன பேருக்கு செய்ய அது செய்ய இயலாது.
அதுதான் நம்ம இது வந்து அந்த ஃபேமிலி நூடுல்ஸ் ஏன் வந்தோம்னா அந்த ஒரு ஃபேமிலிக்கு அளவான முறையில் பேக் பண்ணி வரும்.
நானூறு கிராம் பேக் பண்ணி வருது.
ம்
இது விலையும் கூட தானே,
ஓ, சுவா கூட கூட விலையும் கூடும்.
விலையும் கூட. அது கொஞ்சம் விலையும் குறைவு. அப்போ கூடுதலாக செய்ய அதை தான் வாங்கி செய்வினோம்.
ஓ, அது வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோன்ற ஒரு பேக்லான் வரும்.
ஓ, அது நாங்கள் எங்களோட தேவைக்கேற்றபடி வாங்கலாம். எத்தனை கிலோ வேணுமென்றாலும் நாங்கள் நல்ல வடிவாய் இவ்வளோ மரக்கறியையும் கழுவி எடுப்போம்.
கழுவி எடுத்துக்கொண்டு அங்கே வச்சு தான் பட்டோணும் நம்ம.
அங்கே கொண்டு வச்சு பட்டுவோம்.
அதை விட நீங்கள் இருக்கிற இடத்துல வெயில் வந்துட்டு
வெயில் வந்துட்டு அதான் நாங்கள் கொண்டு போவோம்.
பின்னேற வெயில் அடிக்குது.
மழை இல்லை, நல்ல வெயில் அடிக்குது.
ம்
இன்றைக்கு மழை பெய்ய மட்டும் எல்லாரும் எதிர்பார்த்தோம்.
அப்படியே வந்து அம்மா மரக்கறியெல்லாம் துப்புரவாக்கி அப்படியே ஒரு ஒரு சட்டிக்குள்ளே வைக்கிறோம்.
நாங்கள் இப்போ சூப்பராக்கி வச்சிருக்கோம் மரக்கறிகளை இன்னொரு தண்ணியில் கழுவி எடுப்போம்.
எல்லாத்தையும் போட்டு உண்டா கழுவுவோம்.
வெட்டைக்காய் வந்து தனித்தனி தான் வெட்டி எடுக்கணும். என்னம்மா?
வெட்டையை தனித்தனியாக வெட்டி எடுப்போம். இப்போ கழுவுவோம். நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். எல்லா மரக்கறியும் அங்கே கொண்டு போய் வெட்டி எடுப்போம். நாங்கள் இப்போ கழுவி வச்சிருக்கிற மரக்கறிகளையும் ஒவ்வொன்றா வெட்டி எடுக்க போகிறோம். வெட்டைக்கு நாங்கள் அதுகளை ஒவ்வொரு மர மரக்கறிகளையும் புறம்பு புறம்பாய வெட்டி எடுக்கணும். கத்தரிக்காய் பொரிஞ்சால் உருளைக்கிழங்கு பொரியாது.
உருளைக்கிழங்கு பொரிஞ்சா வெங்காயம் பொரியாது.
லீட்ஸை போட்டால் கறி போடும் அதுக்குள்ளே.
ம்.
அப்போ புறம்பு புறம்பா பொரிச்சு எடுத்தோம்னால் அது சுகமாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ நாங்கள் வெட்டி எடுப்போம். லீட்ஸை முதல் வெட்டுவோம்.
அடுக்கி போட்டு வெட்டுற சுகம்.
அடிக்க போட்டு தான் வெட்ட போகிறோம். சின்ன சின்னதாக வெட்டணும், பொரிக்கிறது தானே. லீட்ஸை முதல் வெட்டி எடுப்போம். நாங்கள் இப்போ லீட்ஸ் வெட்டி எடுத்துட்டோம். மற்ற மரக்கறிகளையும் வெட்டி எடுப்போம். கத்திரிக்காய் வெட்டுவோம். நல்ல பிஞ்சு கத்திரிக்காய், இதுதான் பொரிக்க நல்லது.
கத்திரிக்காய் வந்து நல்லா மெல்லிசு மெல்லிசாக வெட்டணும் அம்மா. அப்போ தான் வேகமாக பொரியும். அதை விட நல்ல சுவையாயும் இருக்கு.
நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். மரக்கறிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அளவான உப்பு போடுவோம். உப்பு போட்டு பொரிச்சா தான் அது சுவையாக இருக்கும். இதை சேர்த்து விடுவோம். உப்பு சேரட்டும்.
அப்போ நீ அடுப்பை மூட்டலாம்.
அடுப்பை மூடி பொரிக்க தொடங்குவோம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிக்க தொடங்கிட்டு நாங்கள் சட்டியை வைப்போம். அடுப்புக்கு எனக்கு விறகு வைப்போம்.
ம்.
சட்டி நல்லா சூடு வரணும். இப்போ சட்டி நல்லா சூடு ஏறிட்டு நாங்கள் எண்ணெயை விடுவோம். இந்த எண்ணெய் எங்கட தேங்காயில இருந்து தான் நாங்கள் கொப்பரா போட்டு ஊற்றின எண்ணெய்.
இன்றைக்கு தான் அப்பா ஊற்றி கொண்டு வந்தார்.
நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
ம். கடையில் வாங்குறது மரக்கறி எண்ணெய் என்னம்மா?
அது மரக்கறி எண்ணெய், இது நல்ல தேங்காய் எண்ணெய், சுத்தமான எண்ணெய்.
ம்.
பாருங்க எப்படி தெளிஞ்சிருக்குண்டு.
கடையில் வாங்குற எண்ணெய் இப்படி பொரிச்சோன்னா அது நுரைச்சி கொண்டு வரும்.
ம்
இது நுரைக்காது.
மற்றதமா இந்த எண்ணெயை நாங்கள் உடம்புல சேர்த்து கொள்ளலாம்.
இது நல்ல எண்ணெய் தானே, இது சுத்தமான எண்ணெய். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் கத்திரிக்காயை போடுவோம் பொரிக்க. நல்லா கொதி
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் நல்லா மொறுமொறுக்கும். உங்களுக்கு இப்போ கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிடுது, நாங்கள் வடிச்செடுப்போம்.
கத்தரிக்காய் பொரிச்சு எடுத்தாச்சு.
ஓ, கத்திரிக்காய் பொரிச்சு முடிஞ்சது. இது நீட்டாக பொரிப்போம்.
இப்படியே எல்லா மரக்கறியும் பொரிச்சு எடுப்போம் வேணாம்மா.
ஓ, எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்க தானே வேணும். நீட்ஸை பொரிப்போம். இது கத்திரிக்காய் மாதிரி மொறுமொறுக்காது.
ஓ அங்கால வந்து இப்போ வெங்காயம், கரட், உருளைக்கிழங்கு, அதோட வந்து பச்சை மிளகா இவ்வளோத்தையும் பொரிச்சு எடுத்தா செய்யணும்மா.
ஓ, இவ்வளோ பொரிச்சு எடுத்து விட்டோம்னால் சரி.
அப்படி எல்லாத்தையும் பொரிச்சு எடுப்போம்.
இப்போ பொரிச்சு எடுப்போம். எங்களுக்கு வந்தாங்க அதில் மரக்கறிகள் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் நூடுல்ஸை ஊற விடுவோம். பக்கெட்டை போட்டு இதை பாருங்க, மொத்தமே நூடுல்ஸ் மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்போம்.
ம்
தட்டு தட்டாக இருக்குது. அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தட்டு போல இருக்கு.
அஞ்சு தட்டு கிடக்கு.
அஞ்சு பேருக்கு.
இதே அளவு நூடுல்ஸ் தான் அந்த பக்கெட்டில் வரும், கொத்தமல்லி பக்கெட்டில் இதுலேயே ஒன்று வரும்.
ஓ, ஒன்று பேரும். அது குழந்தை பிள்ளைகளுக்கு தானே கூடுதலாக கொடுக்குறோம்.
ம்
நாங்களே இப்போ நூடுல்ஸை நல்லபடியாக உடைப்போம். சின்ன சின்ன
இதை வந்து வெறுமா சாப்பிட்டாலும் நல்ல சுவையாக இருக்கும் அம்மா.
சின்ன பிள்ளைகள் அப்புறமா சாப்பிடுக்கணும்,
ம்
அதுக்கு ஆசையாக இருக்கும்.
எப்படி இருக்காண்டு பாருங்க.
நெட் மாதிரி இருக்குது.
ம்
நல்ல கொதி தண்ணி ஊற்றி விட சரி. இதோட வந்து அளவான உப்பு போடுவோம். இதுக்கு நூடுல்ஸுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் அது சுவையாக இருக்கும். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்ப்போம். கணக்கு தேவையில கொஞ்சம் செய்து விட்டால் காணும். நல்லா கொதி தண்ணி விடணும். அப்போ தான் நல்லா ஊறும்.
நாங்கள் அப்படியே மூடி விடுவோம் கொஞ்சத்துக்கு. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டால் காணும், அவிஞ்சிடும் அப்படியே.
ஒரு அப்படியே மிச்ச மரக்கறிகளை பொரிப்போம்.
எங்களுக்கு லீட்ஸும் பொரிஞ்சிட்டுது, வடிச்செடுப்போம் நாங்கள். பொரிச்சா அப்புறம் உண்டா வடிச்செடுக்கலாம்.
ம் அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு பொரிஞ்சிடும்.
வேகமாக பறிஞ்சிருமோ?
இப்போ நாங்கள் நூடுல்ஸை திறந்து பார்ப்போம். அவிஞ்சிடுது உண்டு, அவிஞ்சிடுது.
அப்போ வடிச்சு எடுக்கலாம் வேணாம்மா.
ஓ, வடிச்செடுப்போம். மூடி போட்டு வடிப்போம். நாங்கள் வடிச்செடுத்த நூடுல்ஸை இப்போ கொண்டு ஆற விடுவோம். பாருங்க எப்படி அவிஞ்சிருக்குண்டு,
ம் ஆக கர நேரம் போட்டால் கரைஞ்சி போயிடும் அம்மா.
கரைஞ்சி போடும். இதுதான் ஒரு சுகமான சாப்பாடு. நினைச்ச உடனே செய்யலாம். நாங்கள் மரக்கறியெல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். சரி,
இனி பெரிய சட்டி அடுப்பில் வைப்போம்.
பெரிய சாட்சி அடுப்பில் வைப்போம்.
பொழுது போட்டு கொண்டு வந்துட்டு எங்களுக்கு
இருண்டுட்டுது.
இரவு சாப்பாடு தானே.
உங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டுது. கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கட்டத்தூளை கொஞ்சம் பொரிச்செடுக்கணும். கணக்கு தேவையில்லை எண்ணெய். அளவாக நாங்கள் கட்டத்தூளை சேர்ப்போம். நல்ல கிண்டி விடுவோம். ஒரு பொரியல் உங்களுக்கு கட்டத்தூள் நல்லா பொரிஞ்சோன்னு வந்துட்டு நாங்கள் பொரிச்செடுத்த மரக்கறிகளை சேர்ப்போம். நல்லா கிண்டி விடுவோம். நல்லா சேரட்டு. நல்லா சரி, நல்ல வடிவாக உங்களுக்கு எல்லாம் சேர்ந்துட்டுது. நாங்கள் இனி இறக்குவோம்.
அப்போ இரவு சாப்பாடு ரெடி.
இரவு சாப்பாடு ரெடி. சாப்பிட பாருங்க எல்லாரும்.
பாருங்க எப்படி இருக்காண்டு பார்க்க நல்ல ஆசையாக இருக்கு. அப்போ ரெண்டு நிமிஷம் ஆறட்டும் வேணாம்மா.
அதான் ஆறிடும் தம்பி. பாருங்க எப்படி இருக்குண்டு.
அதை விட நல்ல வாசம் பெறுது இஞ்சால காற்று வளத்துக்கு இருக்கேக்க.
எல்லாம் பொரிச்சது தானே.
ம் அப்போ நான் சாப்பிடுவோம் இனி.
சரி, சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு நூடுல்ஸ் ரெடி. அதோட பொழுது வரேன். இரவு சாப்பாடு தானே, பரவாயில்லை. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கொத்துமி நூடுல்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு பாருங்க. இப்படி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடணும். சின்ன பிள்ளைகள் மட்டும் இல்லை, எங்களுக்கு நூடுல்ஸ் எல்லாம் விருப்பம் தான். உண்மையிலேயும் சட்டமாக தான் இருக்கு. நான் நிறைய இடத்துல நூடுல்ஸ் சாப்பிட்ருக்கிறேன். ஆனால் அது வந்து அந்த மற்ற நூடுல்ஸ், அந்த சொரியா விப்பினம் அந்த நூடுல்ஸ் தான் சாப்பிட்டுருக்கிறேன். அதை விட ஒரு நல்ல ஒரு சுவைன்னு தான் சொல்லணும் இந்த நூடுல்ஸ். அதை விட நிறைய மிளக்கறி போடுனாங்க. சுவை வந்து இன்னும் நல்லா தான் இருக்கு. நீங்களும் எல்லாரும் கூடுதலாக வந்து வீட்டை நூடுல்ஸ் செய்து சாப்பிடுவீங்க. இந்த நூடுல்ஸை வாங்கி செய்து பாருங்க எப்படி இருக்குமெண்டு. ஒருக்கா செய்தீங்கன்னா புறா விடவே மாட்டீங்க. உண்மையா நான் எதிர்பார்க்கவே இல்லை எப்படி இருக்குமெண்டு. அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது. இன்றைக்கு வந்து எங்களை விட்ட ஒரு இரவு சாப்பாடு, ஒரு அருமையான ஒரு சாப்பாடு. நீங்களும் கூடுதலாக வந்து எல்லாரும் வீட்டில் நூடுல்ஸ் செய்வீங்க. இந்த நூடுல்ஸை வாங்கி செய்து பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். என்ன, மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.